காங்கிரஸ் கட்சிக்கு 10 தொகுதிகள் ஒதுக்கீடு செய்யப்பட்டிருக்கிறது. 9 தொகுதிகள் தமிழ்நாட்டிலும் ஒரு தொகுதி புதுச்சேரியும் ஒதுக்கீடு செய்யப்பட்டிருக்கிறது. திமுக கூட்டணியில் இடம்பெற்றுள்ள காங்கிரஸ் கட்சிக்கு கடந்த முறை போலவே 2019 வழங்கப்பட்டது போல இப்போதும் 10 தொகுதிகளில் அவர்களுக்கு போட்டியிடுவதற்கு தொகுதி உடன்பாடு கையெழுத்தாகி இருக்கிறது. திமுக தலைவரும் முதலமைச்சருமான மு.க. ஸ்டாலின் மற்றும் காங்கிரஸ் பொதுச் செயலாளர் கே.சி. வேணுகோபால் ஆகியோர் கையெழுத்திட்டிருக்கிறார்கள். இதில் காங்கிரஸ் கட்சியின் மேலிட பொறுப்பாளர் முகுல் வாஸ்னிக், தமிழக காங்கிரஸ் தலைவர் செல்வ பெருந்தகை உள்ளிட்டோர் முன்னிலையில் இந்த தொகுதி உடன்பாடு திமுகவிற்கும் காங்கிரஸ் கட்சிக்கும் இடையே தொகுதி உடன்பாடு இறுதி செய்யப்பட்டு இப்போது கையெழுத்தாகியிருக்கிறது. நாடாளுமன்ற தேர்தலில் திமுக கூட்டணியில் இடம்பெற்றுள்ள காங்கிரஸ் கட்சி 10 தொகுதிகளில் போட்டியிடுகிறது. இதன் மூலமாக தமிழகத்தில் திமுக கூட்டணியில் இடம்பெற்றுள்ள அனைத்து கட்சிகளுக்கும் இடையே தொகுதி உடன்பாடு கையெழுத்தாகி இருக்கிறது. ஏற்கனவே இன்று காலையில் கமலஹாசனின் மக்கள் நீதி மய்யம் கட்சிக்கு ஒரு இடம் ஒதுக்கீடு செய்யப்பட்டு அவர்கள் மாநிலங்களவை தொகுதியில் போட்டியிடுவார்கள் என்று அறிவிக்கப்பட்டது. இந்த சூழ்நிலையில் இன்று மாலை டெல்லியிலிருந்து வருகை புரிந்த காங்கிரஸ் கட்சியின் மேலிட பொறுப்பாளர்கள் மற்றும் பொதுச் செயலாளர் ஆகியோர் 10 இடங்கள் ஒதுக்கீடு செய்யப்படும் என அவர்கள் கோரிக்கை விடுத்திருந்தனர். அந்த கோரிக்கையை ஏற்று இப்போது திமுக தலைவரும் முதலமைச்சருமான மு.க. ஸ்டாலின் மற்றும் செல்வ பெருந்தகை கே.சி. வேணுகோபால் முன்னிலையில் இந்த தொகுதி உடன்பாடு ஒப்பந்தம் கையெழுத்தாகி இருக்கிறது. இதன் மூலமாக தமிழகத்தில் காங்கிரஸ் மற்றும் திமுக கூட்டணி கட்சிகளுக்கிடையே தொகுதி உடன்பாடு கையெழுத்தாகி இருக்கிறது. திமுக கூட்டணியில் இடம்பெற்றுள்ள காங்கிரஸ் கட்சி 10 இடங்களில் போட்டியிடுகிறது. ஏற்கனவே இந்திய கம்யூனிஸ்ட் கட்சி, மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சி மற்றும் விடுதலை சிறுத்தைகள் ஆகிய கட்சிகளுக்கு தலா 2 தொகுதிகள் ஒதுக்கீடு செய்யப்பட்டிருக்கின்றன. இதே போல மதிமுக, இந்திய யூனியன் முஸ்லீம் லீக், கொங்கு நாடு மக்கள் தேசிய கட்சி ஆகிய கட்சிகளுக்கு தலா 1 இடங்கள், மக்கள் நீதி மய்யத்துக்கு ஒரு மாநிலங்களவை இடம் ஒதுக்கீடு செய்யப்பட்டுள்ள சூழ்நிலையில் 10 தொகுதிகள் கூட்டணி கட்சிகளுக்கு ஒதுக்கீடு செய்யப்பட்ட சூழ்நிலையில் காங்கிரஸ் கட்சிக்கு 10 தொகுதிகள் என 20 தொகுதிகள் ஒதுக்கீடு செய்யப்பட்டு விட்டது. இந்த சூழ்நிலையில் திமுக 20 இடங்களில் போட்டியிடும் என எதிர்பார்க்கப்படுகிறது. தொகுதி ஒதுக்கீடு தற்போது உடன்பாடு காங்கிரஸ் கட்சியுடன் ஏற்பட்டுள்ள சூழ்நிலையில் காங்கிரஸ் கட்சி 10 இடங்களில் போட்டியிடுவதற்கான தொகுதி உடன்பாடு கையெழுத்தாகி இருக்கிறது. தமிழகத்தில் 9 இடங்கள், புதுச்சேரியில் 1 என்று தொகுதி உடன்பாடு கையெழுத்தாகியுள்ள சூழ்நிலையில் திமுக 21 இடங்களில் போட்டியிடும் என எதிர்பார்க்கப்படுகிறது.